ஹாய்ப்பா, வாங்க. தெரியுதா? கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்கப்பா. கரண்ட் போயிட்டு சரியா? வாங்க வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓ, லைக் போட்டிங்களா? சூப்பர். ஓ, லைக் போட்டிங்களா? ஓகேப்பா ஓகேப்பா. கரண்ட் போயிட்டுப்பா. வாங்க வாங்க, அப்படியே லைக் போட்டுருங்க. கரண்ட் இல்லை தங்கமே, அதனால தான் போட்டேன். அப்படியே லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. படுக்க போனாய். ஆமாப்பா, கரண்ட் போயிட்டு சரி தூக்கம் வரல, அதனால் சரின்னு போட்டேன். ஏன் போடக்கூடாதா?
வராதுலா?
எப்படியா? நல்லா தூக்கம் வந்துட்டா?
வராதுலான்னு.
கரண்ட் தானே?
கரண்டுலாம் இருக்கு.
கிறுக்கி மூடு.
கரண்டுலாம் இருக்கு இல்லையா?
கரண்ட் இருக்குதா? ஆமாம், உன் சென்னோட செல்லு பேட்டரியை தான் படிக்கிறான்.
தூங்குமே கட் பண்ணிட்டு.
தூக்கம் வரலடி.
தூரப்பா கட் பண்ணி.
கட் பண்ணவா?
ம்.
கட் பண்ணது படு படு. ஆ என்ன இருட்டில் எப்படியா?
நொய்யு நொய்யும் போகக்கூடாது, காதில் வந்துடும். நொய்யு நொய்யும் போகக்கூடாது, காதில் வந்துடும். அங்கே போய் படு.
தைலம் ஒன்று அப்படியே கீழே படித்து பற்றி விட்ருக்கணும். என்ன இருட்டில் உட்கார்ந்துருப்பீங்க இருக்கீங்க? தூக்கம் வரவில்லை. என்ன?
தூங்கவே விட மாட்டாய்வா நம்மளையும்.
ஏ கும்பிட்டா தூங்கு கும்பிட்டேன், நான் குளிப்பறேன்.
ம் போ.
ஏன் தான் இப்படி பண்ணுதீங்க தெரியல. ஏன் பவித்ரா இப்படி? சரி கர்மம். கரண்ட் இல்லைப்பா. நீங்கள் வேற நொய் நொய்ங்கிங்க. அந்த புள்ள அங்கே நொய் நொய்ங்கன்னு இங்கே பற்றி விடுது.
11 மணி
எப்படியா
வா.
சொல்லுங்க. இப்போ உன்னால் நைட் உனது நிலவு முகத்தை காட்டு. என் புரியலடி. ஸ்பீடு கூட்டணுமோ?
ம்.
உன்னை தீய வச்சிருவேன் தேவையில்லாத கமாண்டு போட்டேனா மெண்டலு. எப்பா ஈஸ்வரா ஈஸ்வரா. நல்ல இரவு.
நூற்றி போச்சு.
ஏ கூட்டி வச்சிருக்கேன்ப்பா. கரண்டு கரண்ட் உண்மையிலே விட்டு.
அப்படியா?
ம்.
யாரு? மூஞ்ச ஊற்றி உடச்சி வச்சுட்டு வாயிலிருந்து நிற்கிறேன்.
ஏய் கமெண்ட் பண்ணுங்க.
இதுதான் கூட்டி வைக்க.
அப்படியா?
கமெண்ட் பண்ணுங்க. தூக்கம் கண்ணில் வரவில்லை, சொப்பன கனவில்லை. ம். கமெண்ட் பண்ணுங்க. அம்மாடி தூக்கமா அம்மா கேட்கணுமா? அம்மாடி தூங்காம ஆமான்னு கேட்கணுமா? ஆமாம், தூங்காதீங்க. ஏன் தூங்குதீங்க? தூங்காதீங்க. Okay, good night. Comment பண்ணுங்க. சரிங்க, Live முடிக்க தூக்கம் வந்து விட்டது.